Amman Arul TV நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் வாழ்க வளமுடன் ஜோதிடர் சேஸ்ரீ குருமுரளி. என்றும் குரு வழியில் குருவை நேசிப்போம், குருவை போற்றுவோம். அன்பார்ந்த குருவாரிசு அன்பர்களே, அனைவருக்குமே தை பொங்கல் நல்வாழ்த்துக்கள். எங்களுடைய Amman Arul TV டீம் சார்பாகவும் பொங்காலம்மன் சார்பாகவும் பொங்கல் நல்வாழ்த்துக்கள். இப்ப பார்க்கக்கூடிய பலன் நம்ம சொல்லும் போதே உங்களுக்கு தெரியும். தை பிறந்தால் வழி பிறக்கும். யாருக்கெல்லாம் கண்டிப்பா வழி பிறக்க போகுது, இதை பத்தி தான் ஃபுல்லா நம்ம வீடியோல பார்க்க போறோம். எல்லா சுபகாரியத்துக்குமே தை மாசத்தை எல்லாருமே எதிர்பார்ப்பாங்க. அப்படிப்பட்ட தை மாசம் தான் பார்க்க போறோம். இதுல விசேஷ காலம் ஒண்ணுமே கிடையாது. 4 விசேஷ காலம் சூப்பரா இருக்கு, பாத்துக்குங்க. தை பொங்கல், மாட்டுப் பொங்கல், உழவர் திருநாள், இது எப்போதுமே விசேஷ காலம் தான். தை மாசம் 1, 2, 3 இது விசேஷமான காலம். அடுத்து பாத்தீங்கன்னா வரக்கூடிய காலங்க பார்த்தோம்னா 16ஆம் தேதி வரக்கூடிய தை அமாவாசை, இறந்த முன்னோர்களுக்கான மகாலயபட்ச அமாவாசை, இதுவும் ரொம்ப விசேஷமான ஒரு அமாவாசை. அடுத்து பாத்தீங்கன்னா தைப்பூசம், தை மாசம் 29ஆம் தேதி. எல்லாமே தமிழ் தேதிக்கு மட்டும் எடுத்துக்கோங்க. தை மாசம் 29ஆம் தேதி தான் அந்த தைப்பூசம் வருது. முருகபெருமானுக்கு உகந்த காலகட்டமாக இந்த தைப்பூச திருவிழா எல்லா ஊர்லயும் எல்லா நாட்டிலையும் கொண்டாடக்கூடிய ஒரே திருவிழா தைப்பூச திருவிழா. தமிழருடைய திருவிழா, தமிழ் கடவுளான முருகபெருமான திருவிழா. இதுலயும் கலந்துக்கங்க. அனைவருக்குமே இந்த வீடியோ கடைசி மட்டும் வீடியோ பாருங்க. நம்ம ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் நம்ம ஒவ்வொரு விதமான பலனை கொடுக்குறோம். இந்த தை மாசம் உங்களுக்கு எப்படிப்பட்ட யோகத்தை கொடுக்க போகுதுன்னு பார்ப்போம். பொதுவா நம்முடைய சேனலுக்கு நிறைய சப்ஸ்கிரைபர், அதாவது அம்மன் அருள் டிவிக்கு நிறைய சப்ஸ்கிரைபர் நிறைய கொடுத்துருக்கீங்க. எனக்கு நிறைய ஜாதகமும் கொடுத்துருக்கீங்க. ஒரு சில பேர் திருக்கணித முறைப்படி ஜாதகம் எழுதவும் கொடுத்துருக்கீங்க. அனைவருக்குமே பொங்காலம்மன் சார்பாக மறுபடியும் ஒரு மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். இப்ப நம்ம வீடியோக்குள்ள போவோம். அன்பார்ந்த கன்னிராசி அன்பர்களே, பொதுவாக கன்னிராசி காலபுருஷனுடைய 6வது ராசி தாங்க இந்த கன்னி ராசி. இதுலயுமே கன்னி ராசிக்காரங்க பாருங்க, நல்ல ஒரு உழைக்கக்கூடிய குணம் கன்னி ராசியை பொறுத்தவரை இருக்கும். நல்ல ஒரு உழைப்பாளிகள் யாருன்னா அந்த கன்னி ராசிக்காரங்க தான். ஒருத்தரை பார்த்த உடனே கவரக்கூடிய குணம் கன்னிராசி கிட்ட இருக்கும். கன்னிராசியை பொறுத்தவரை ஒருத்தர் பார்த்த உடனே கவரக்கூடிய குணம் கன்னிராசி கிட்ட உண்டு. யாருக்கிட்ட எப்படி பேசணும், யாருக்கிட்ட எப்படி பழகணும்னு சொல்லி பயங்கரமான ஒரு புத்திசாலி குணமும் கன்னிராசிக்காரங்கிட்ட இருக்கும்.
அப்படிப்பட்ட கன்னிராசி என்பவர்களுக்கு வரக்கூடிய தை மாத பலன் எப்படிப்பட்ட ஒரு யோகத்தை கொடுக்க போறார், இதை பத்தி தான் ஃபுல்லா நம்ம டீட்டெயிலா பார்க்க போறோம். இது எல்லாமே ஒரு பொதுவான பலன் தான். ஃபர்ஸ்ட் உங்களுடைய பிறப்பு ஜாதகத்துல திசாபுத்தியை பார்த்துக்கிட்டு பலன் எடுத்தா ஒரு துல்லியமான ஒரு பலன் பார்க்கலாம். ஏன்னா இப்ப தை மாசத்தை பத்தி நம்ம பேசுறோம்னா உங்களுக்கு எந்த கிரகம் திசை நடத்துது, எந்த கிரகம் புத்தி நடத்துதுன்னு பாருங்க. ஏன்னா எல்லாருக்கும் ஒரே மாதிரி திசைகள் புத்திகள் ஜாதகத்துல நடக்காது. ஏன்னா இது இந்த கோச்சார பலன்கள் 100க்கு 20% எடுக்கலாம், 80% உங்களுடைய விதி ஜாதகம் தான் அதுல பொருந்தி வரும். அதனாலதான் பொதுப்பலன் பொதுப்பலன் நான் எல்லா வீடியோலும் கொடுத்துருப்போம் நம்ம. இப்ப இந்த தை மாசம் உங்களுக்கு எப்படிப்பட்ட ஒரு யோகத்தை கொடுக்க போற, அதுக்கு முன்னாடி கிரகமைப்பு எங்கெங்க சஞ்சாரம் செய்யறாங்க. அப்போ உங்க ராசியிலிருந்து பாத்தீங்கன்னா உங்க ராசியிலே கேது பகவான் சஞ்சாரம் செய்யறாரு. 4ஆம் இடத்துல பாத்தீங்கன்னா புதன் பகவான் சஞ்சாரம் செய்யறாரு தனுசு ராசியில. 5ஆம் பாவத்துல சூரிய பகவான் சஞ்சாரம் செய்யறாரு மகர ராசியில. அடுத்து பாத்தீங்கன்னா சனி பகவானும் சுக்கிர பகவானும் சேர்ந்து 6ஆம் இடத்துல சஞ்சாரம் செய்யறாங்க கும்ப ராசியில. 7ஆம் இடத்துல பாத்தீங்கன்னா ராகு பகவான் சஞ்சாரம் செய்யறாரு, அதாவது மீன ராசியில. 9ஆம் இடத்துல குரு பகவான் சஞ்சாரம் செய்யறாரு ரிஷப ராசியில. 11ஆம் இடத்துல பாத்தீங்கன்னா செவ்வாய் பகவான்ங்கிற கிரகம் சஞ்சாரம் செய்யுது கடக ராசியில. இதுல 3 கிரக பெயர்ச்சி வருது. செவ்வாய் பகவான் பாருங்க 10ஆம் பாவத்துக்கு பெயர்ச்சி ஆகிறாரு, அதாவது தை மாசம் 8ஆம் தேதி. 11ஆம் தேதிக்கு அப்புறம் புதன் பகவான் வந்து பெயர்ச்சியாகி 5ஆம் பாவத்துக்கு போறார், அதாவது மகரத்துக்கு. சுக்கிர பகவான் பாருங்க 15ஆம் தேதிக்கு அப்புறம் 7ஆம் பாவத்துக்கு பெயர்ச்சி ஆகிறார். இதுதான் அந்த கிரகத்தோடைய பெயர்ச்சி. இது நாள் வரையும் பாருங்க புதன் பகவான் 4ஆம் இடத்துல இருந்து 5ஆம் பாவத்துக்கு போவது ஒரு கிரகம் ஒருத்தருக்கு திரிகோணஸ்தானத்துல, அதாவது 1, 5, 9 எந்த கிரகம் இருந்தாலுமே அது நல்லதை மட்டும்தான் பண்ணும். இனிமே நல்ல காலம் உங்களுக்கு தை மாசத்துல பிறக்க போகுது. கன்னி ராசியை பொறுத்தவரை கவலைப்படாம பயணிங்க, எல்லாமே உங்களுக்கு வெற்றியா அமையும். இனிமேல் தான் உங்களுடைய வெற்றி பாதையை நீங்க தொடர்ந்து போக போறீங்க. இந்த நவக்கிரக கோள்கள் உங்களுக்கு எல்லாமே சப்போர்ட்டா அமையுது. ஏன்னா கன்னி ராசியை பொறுத்தவரை குரு வக்ரம், குரு பகவான் போய் 9ஆம் இடத்துல வக்ரமான பார்வை இருக்காரு. இந்த கேது இருந்து ஒரு குழப்பத்தை கொடுத்தாரு. ஒரு மனக்குழப்பம், ஒரு சிந்தனையாற்றல் இல்லாத தன்மைகள், இந்த விஷயத்த பண்ணுவோமா வேணாமான்னு சொல்லி ஒரு ஸ்டெடியான ஒரு மைண்டு எடுக்க முடியல, ஒரு குழப்பத்திலே இருந்திருப்பாங்க அந்த கன்னி ராசிக்காரங்க. ஏன்னா இவங்க எப்போதுமே யாரும் சொன்னாலும் கேட்க மாட்டாங்க. இவங்க மனசுக்கு என்ன போறதோ இதான் செய்வாங்க. கன்னி ராசியை பொறுத்தவரை இந்த குணம் இருக்கும். நிறைய கற்பனை திறன் இவங்கள்ட்ட அதிகமா இருக்கும். இப்போ ஒரு வேலை கொடுத்தா அந்த வேலையுடைய கேரக்டரா மாறுவாங்க. கற்பனையான குணம், கலையை ரசிக்கக்கூடிய குணம் எல்லாமே இவங்க தான். அப்ப அந்த கன்னிராசிக்காரங்க அந்த கேது இருந்ததுல இருந்து ஒரு குழப்பத்துல இருந்துகிட்டே இருக்கிறாங்க. இன்னும் அந்த 3ஆம் இடத்துல இந்த புதன் போய் இருந்ததுனால கொஞ்சம் நிம்மதியான ஒரு திடீர் முடிவு, திடீர் பிரச்சனை, வழக்கு பிரச்சனை, இடம் பிரச்சனை, பூமி பிரச்சனை, வேலை பிரச்சனை, உத்தியோக மாற்றம், படிப்புகளில் ஒரு மந்தமான தன்மை, இது மாதிரி எல்லா விஷயத்தையும் சந்திச்சவங்க யாருன்னா இந்த கன்னிராசிக்காரங்க தான். இப்ப கன்னிராசிக்கு நம்ம சொல்லலாம், இவ்வளவு ஒரு தடைகளை சந்திச்சாங்க அப்படிங்கிற அமைப்பை சொல்லலாம். இதெல்லாம் வரைக்கும் இந்த தடைகள் இருந்துச்சு, இனிமே இருக்காது. நல்ல ஒரு மாற்றங்கள் வரக்கூடிய காலகட்டம் உண்டு கன்னியை பொறுத்தவரை. டைமிங் பக்கா வேலை செய்யும் கன்னிராசியை பொறுத்தவரை இனிமே வரக்கூடிய எதிர்காலங்கள். ஏன்னா நீங்க எவ்வளவு தடையில பாத்தீங்க, கடன் பிரச்சனையா, பகை பிரச்சனையா, எதிரி பிரச்சனையா, வம்பு வழக்கு பிரச்சனையா எல்லாமே இருந்துச்சுல, இனிமே இருக்காது. சூரிய பகவானோட சேர்ந்து இணையும் போது 5ஆம் பாவத்தில் இணைஞ்சு அவர் 11ஆம் இடத்துல லாபஸ்தானத்தை பார்க்கும்போது மிகப்பெரிய யோகங்கள் இருக்கும். லாப வருமானங்கள், நல்ல பொருளாதார வருமானங்கள் சூப்பராக வரக்கூடிய அமைப்பு வரலாம். இதுக்கான அமைப்பு அதிகமா இருக்கு இந்த காலகட்டத்துல. இப்ப இடம் வாங்குறது, இப்ப கடன் வாங்கியாச்சு, நம்ம இடம் வாங்கணும், பூமி வாங்கணுங்கக்கூடிய சிந்தனை உங்க மைண்ட்ல ஓடும். அதுக்கான அமைப்புகள் அதிகமா வாய்ப்பு இருக்கு, பாத்துக்கங்க. இன்னும் 15ஆம் தேதிக்கு அப்புறம் அந்த சுக்கிர பகவான் உங்க ராசியை உச்சமாயி பார்த்தாருன்னா தை மாசத்துக்கு அப்புறம் இடமோ பூமியோ எல்லாமே அமையேறக்கூடிய யோகம் தை மாசம் 15க்கு அப்புறம் வரலாம். பொருளாதாரம் செல்வங்கள் செழிப்பா இருக்கலாம். குடும்பத்துல ஒரு சுபகாரியங்கள் நடக்கலாம். இட பிரச்சனை, பூமி பிரச்சனை, கோர்ட்டு கேஸ் பிரச்சனை, வழக்கு பிரச்சனை எல்லாமே இப்போ ஒரு முடிவுக்கு வந்திருக்கும் ஆல்ரெடி கன்னிராசிக்கு. இல்லைன்னா அந்த தை மாசம் 15ஆம் தேதிக்கு அப்புறம் அந்த வழக்கு பிரச்சனை ஒரு முடிவுக்கு வரும். உங்க பக்கம் சாதகமா அமையக்கூடிய அமைப்பு, வழக்கு பிரச்சனை ஒரு முடிவுக்கு வந்து சாதகமா அமைஞ்சே தீரும் கன்னிராசியை பொறுத்தவரை. இடம் பிரச்சனை, வழக்கு பிரச்சனை, வம்பு வழக்கு பிரச்சனை இது எல்லாமே ஒரு முடிவுக்கு வரும். இப்ப நான் வீடு வாங்கணும், இடம் வாங்கணும், பூமி வாங்கணும் இந்த மைண்ட்ல இருக்குன்னா 100க்கு 100% வாங்குங்க. அந்த பிளான் தான் பண்ணிருப்பீங்க, அதுக்கான நேரம் இப்ப தேடி வந்திருக்கும். சொல்ல கோர்ட்டு கேஸு, இட பிரச்சனை, பூமி பிரச்சனை, வழக்கு பிரச்சனை எல்லாமே உங்க பக்கம் சாதகமா அமையக்கூடிய அமைப்பு. நிறைய பேருக்கு அரசாங்கம் மூலமாகவும் உதவிகள் கிடைக்கலாம். அதாவது வீடோ இடமோ பூமியோ ஏதாச்சும் ஒரு விஷயம் உங்களுக்கு சாதகமா வரக்கூடிய அமைப்பு. நிறைய பேருக்கு அரசாங்கம் சம்பந்தம் எது இது மட்டும் இல்லை, வேற உதவிகள் கூட கிடைக்கக்கூடிய அமைப்பு இருக்குது. மெயினா மாணவ மாணவிகள் சொல்றேன், சூப்பரான டைமிங் கன்னிராசியை பொறுத்தவரை படிப்பு கல்வியில டாப்பாக போகக்கூடிய நேரம் வந்துருச்சு. கல்வியில சாதிக்கக்கூடிய நேரம் வருது இந்த துளாராசியை, அதாவது இந்த கன்னிராசியை பொறுத்தவரை படிப்பு கல்வியில சொல்றேன். ஏன்னா 4ஆம் இடத்துல புதன் இருந்து 10ஆம் இடத்தை பார்க்குற, அது 5ஆம் பாவத்துல இருந்து அங்கே போயிட்டாருன்னா படிப்பு கல்வி அரசாங்க வேலை நிறைய பேர் தை மாசத்துல வாங்குவாங்க. அரசாங்க வேலை தை மாசத்துல நிறைய பேர் கன்னிராசிக்காரங்க வாங்குறவங்க யாருன்னா கன்னிராசியா தான் இருக்கும். ஒண்ணு கன்னி லக்கணமா இருப்பாங்க. இவங்கெல்லாம் அரசாங்க வேலை வரக்கூடிய அமைப்பு வருது. வேலையை மாத்தக்கூடிய நேரமும் வருது, பார்த்துங்க. ஏன்னா இவர் 11ஆம் தேதிக்கு அப்புறம் தை மாசம் 11க்கு அப்புறம் பாருங்க, எடுத்து பார்த்துக்குங்க. கண்டிப்பாக நீங்க வேலை மாற்றம் மாறக்கூடிய அமைப்பு உங்களை தேடி வரும். வேலை இடமாற்றம் 100க்கு 100% கன்னிராசிக்கு வேலை செய்யும் இந்த நவக்கிரக கோள்கள் உங்களுக்கு உதவியா இருக்கு, பார்த்துக்குங்க. அப்ப டைமிங் பக்கவா இருக்கு.
இப்ப அரசாங்க வேலை, வேலை இடமாற்றங்கள், வெளிநாட்டுல வேலை பார்த்தாலும் சரி, இல்ல வெளியூர்ல வேலை பார்த்தாலும் சரி, இது எல்லாமே உங்க பக்கம் சாதகமா வரலாம். இந்த சனி சுக்கிரன் இணைகிறதுனால ஒரு ப்ரொமோஷனோட ஒரு சில பேருக்கு வரலாம். இப்போ ஒரு சில பேர் ரொம்ப நாளா வெயிட் பண்ணிட்டே இருக்கேன், ஒரே வேலையில இருக்கேன், எனக்கு 15 வருஷமா நான் வேலை பார்க்குறேன், 10 வருஷம் வேலை பார்க்குறேன், எனக்கு பின்னாடி வேலை பார்த்தவங்கன்னா ப்ரொமோஷன் வாங்கி போயிட்டாங்க, ஆனால் எனக்கு இன்னும் கிடைக்கல சொல்லி வெயிட் பண்றாங்க. அவங்க எல்லாத்துக்குமே ப்ரொமோஷன் தெரிய வரணும். புதுசா வேலை பார்க்குறவங்களுக்கும் உத்தியோகத்துல ப்ரொமோஷன் வரக்கூடிய அமைப்பு வரலாம். கன்னி ராசியை பொறுத்தவரை அந்த அமைப்பு அதிகமா இருக்கு. மெயினா காதல் திருமணம், திருமண வாழ்க்கையில் உள்ள தடைகள் இருக்காது. மனசுக்கு பிடிச்ச பெண்ணு ஒன்று அரசாங்க பெண்ணா இருக்கலாம், இல்ல அரசாங்க வேலை பார்க்கக்கூடிய கணவராக இருக்கலாம். இது மாதிரினா வரக்கூடிய அமைப்பு வரலாம். இல்ல வெளிநாடு மாப்பிள்ளை, வெளியூர் மாப்பிள்ளை கூட இப்ப வரலாம். யாருக்கு? கன்னி ராசிக்காரங்களுக்கு. அவங்க மனசுக்கு ஏத்தாப்புல மனசு கோணாத ஒரு கணவன் மனைவி அமையக்கூடிய அமைப்பு இந்த தை மாசத்துல இருக்குது. பாத்துக்குங்க. சுபகாரியம் நடந்துரும். 100க்கு 100% சுபகாரியம் நடந்தே தீரும். இதுல மாற்று கருத்தே கிடையாது. சுப செலவுகள் பண்ணுவாங்க, சுபகாரியம் பண்ணுவாங்க. எங்கே போய் நீங்க லோன் கேட்டாலும் கடன் உதவி உடனே கிடைக்கும் கன்னி ராசியை பொறுத்தவரை. இப்ப தனியார் பேங்க்ல கேட்கிறேன், கவர்மெண்ட் பேங்க்ல கேட்கிறேன், எந்த பேங்க்லாலும் லோன் கேளுங்க, இது எல்லாமே சாதகமா வரக்கூடிய அமைப்பு இந்த கன்னி ராசியை பொறுத்தவரையிலும். நிறைய தடைகள் இனிமே இருக்காதுங்க. நண்பர்கள், பழக்க வழக்கம், ஃப்ரெண்ட்ஷிப்பு, இது எல்லாமே சூப்பரா இருக்கும். இதெல்லாமே அனுகூலமா அமையக்கூடிய அமைப்பு 100க்கு 100% வருது. வெளிநாட்டுல வேலை பார்க்கறவங்க, வெளியூர்ல வேலை பார்க்கறவங்களாம் நல்ல ஒரு எதிர்காலங்கள் நல்லா இருக்குது. திடீர் ராஜயோகம்னு சொல்லுவாங்கல்ல, அது இப்ப கன்னிராசிக்கு வேலை செய்யும். திடீர் யோகம்னா கஷ்டப்படாம சம்பாதிக்கிறது. என்னது? கஷ்டப்படாம சம்பாதிக்கக்கூடிய விஷயம் எல்லாமே இப்ப சூப்பரா இருக்கு, பாத்துக்கோங்க. என்ன விஷயம் வரும்? கமிஷன் வியாபாரம், கஷ்டப்படாம சம்பாதிக்கிறது. ரியல் எஸ்டேட் பிசினஸ், அடுத்து ஷேர் மார்க்கெட்டிங் முதலீடு பண்ணக்கூடிய நபர்கள், IT field, இந்த இதெல்லாம் கஷ்டம் தான், இல்லைன்னு சொல்லல. இது மாதிரி துறை எல்லாமே நல்லா வரக்கூடிய வாய்ப்பு இருக்கு. பேங்க்ல வேலை பார்க்கக்கூடிய நபர்கள், அக்கௌண்ட்ஸ், கணக்கு வழக்கு, எழுத்துக்கணிதம் சம்பந்தப்பட்ட துறை எல்லாமே சூப்பரா வரக்கூடிய அமைப்பு அதிகமாக இருக்கு, பார்த்துக்குங்க. இதுல எல்லாமே நல்ல ஒரு மாற்றத்தை வரக்கூடிய அமைப்பு நல்லா இருக்கு. இரும்பு சார்ந்த துறையா இருக்கட்டும், நெருப்பு சார்ந்த துறையா இருக்கட்டும், இல்ல மருத்துவ துறையா இருக்கட்டும், இல்ல ஆசிரியர் துறையா இருக்கட்டும், நிறைய பேர் ஆசிரியர் வேலை பார்ப்பாங்க கன்னிராசிக்காரங்க. இந்த துறையா இருக்கட்டும், இல்ல நகைக்கடை வேலை பார்க்கக்கூடிய நபராக இருக்கட்டும், இவங்க எல்லாத்துக்குமே நல்ல ஒரு மாற்றங்கள் உண்டு. லாட்ரி யோகம் அதிகமா அடிக்கக்கூடிய அமைப்பு இருக்குது. 5ஆம் இடத்துல போயிட்டு லக்னாதிபதி போயிட்டாவே லாட்ரி யோகம் வெளிநாட்டுல உள்ளவங்கன்னா கண்டிப்பா முயற்சி பண்ணுங்க, சாதகமா அமையும். அரசாங்க வேலையும் சாதகமா அமையும், வெளிநாடு யோகமும் சாதகமா அமையும். இது எல்லாமே பர்ஃபெக்டா வேலை செய்து இந்த தை மாசம் பிறந்த மாசம் உங்களுக்கு சூப்பரா இருக்கு, பாத்துக்கோங்க. பெண்களுக்கு விளையாட்டு துறையா இருக்கட்டும், தொழிலா இருக்கட்டும், உத்தியோகமா இருக்கட்டும், எல்லாமே நல்ல ஒரு மாற்றத்தை கொடுப்பாரு. கொஞ்சம் தொழில் மட்டும் கொஞ்சம் கவனமாக இந்த காலகட்டத்துல கையாளுங்க, அதாவது இந்த கன்னிராசியை பொறுத்தவரை. மற்ற எல்லாமே சூப்பரா இருக்கும். இப்ப நட்சத்திர பலன் பார்க்கும்போது இதுல வரக்கூடிய முதல் நட்சத்திரம் உத்திரம் நட்சத்திரத்துல பிறந்தவங்க இதுலையுமே தைரியமான குணமும் தன்னம்பிக்கையான குணமும் விடாம முயற்சி பண்ணி வெற்றி அடையக்கூடிய குணமும் ஒரு நேர்மையான குணமும் ஒரு இரக்க குணமும் எல்லாமே இந்த உத்திர நட்சத்திரத்துல பிறந்தவங்க கண்டிப்பாக நீங்க இருப்பீங்க. உங்களுடைய எதிர்காலம் எல்லாமே சூப்பரா இருக்கு. இப்ப சுப செலவு, சுபகாரியங்கள், வீடு, இடம், பூமி, வெளிநாடு, வெளியூர், படிப்பு, கல்வி, உத்தியோகத்துல உயர் பதவி, ப்ரமோஷன், இது எல்லாமே தேடி வரக்கூடிய நேரம் அழகா இருக்கு பாருங்க. இந்த உத்திர நட்சத்திரத்துல பிறந்தவங்க டைமிங் சூப்பரா இருக்கு. அரசாங்க வேலை, அரசு மூலம் அனுகூலங்கள், சுபகாரியம், சுப செலவுகள், ஒரு இடமாற்றம், வேலை மாற்றம், தொழில் மாற்றங்கள், இது எல்லாமே பர்ஃபெக்டா வேலை செய்யும் இந்த உத்திரத்துல பிறந்தவங்களுக்கு நல்ல டைமிங் சூப்பரா இருக்கு. நீங்க போகக்கூடிய பாதையிலுமே ஒரு வெற்றி பாதையா வரக்கூடிய அமைப்பு வருது. அடுத்து பாத்தீங்கன்னா அஸ்தனத்துல பிறந்தவங்க ரொம்ப கற்பனை திறன் உங்கள்கிட்ட அதிகமா இருக்கும். நிறைய கற்பனை பண்ணக்கூடியவும் குணமும் உங்கள்கிட்ட அதிகமா இருக்கும். உங்களுடைய கற்பனை எல்லாமே நிஜமாகக்கூடிய நேரம் வருது. நினைச்ச ஆசை, நினைச்ச விஷயங்கள் எல்லாமே தேடி வரக்கூடிய அமைப்பு இருக்கு. குடும்பத்துல ஒரு மகிழ்ச்சியான தருணம், வீடு, இடம், பூமி, வண்டி, வாகனம், வெளிநாடு, வெளியூர் யோகம், இது எல்லாமே சூப்பரா வரக்கூடிய யோகங்கள், இது எல்லாமே சூப்பரா இருக்கு, பாத்துக்கோங்க. படிப்பு கல்வியா இருக்கட்டும், உத்தியோகத்துல உயர் பதவியா இருக்கட்டும், இல்ல ப்ரமோஷனா இருக்கட்டும், மனசுல ஆசையா இருக்கட்டும், இது எல்லாமே அனுகூலமா அமையக்கூடிய நேரம் வருது. இந்த அஸ்தத்துல பிறந்தவங்க லாபகரமான ஒரு விஷயம் கண்டிப்பா கிடைக்கும். அடுத்து பாத்தீங்கன்னா அஸ்தத்துக்கு அப்புறம் சித்திரத்துல பிறந்தவங்க ஒரு தைரியமான குணமும் ஒரு தன்னம்பிக்கையான குணமும் விடாம முயற்சி பண்ணக்கூடிய குணமும் உங்கள்கிட்ட இருக்கும். சித்திரத்துல பிறந்தவங்க டைமிங் சூப்பரா இருக்கு. வீடு, இடம், பூமி, வண்டி, வாகனம், வெளிநாடு, வெளியூர், படிப்பு, கல்வி, உத்தியோகத்துல உயர் பதவி, ப்ரமோஷன் எல்லாமே தேடி வரக்கூடிய யோகம் வருது. கொஞ்சம் உடல் ரீதியாக மன ரீதியாக நிறைய பாதிப்பை பார்த்தீங்க, கொஞ்சம் குழப்பமாவே இருந்தீங்க, இனிமே இருக்காது. நல்ல ஒரு அனுகூலம் வரும். எலக்ட்ரிக்கல் ஃபீல்டு இல்லை எலக்ட்ரானிக் ஃபீல்டு, அடுத்து பார்த்தீங்கன்னா மருத்துவ ஃபீல்டு, கட்டிட சம்மந்த துறை எல்லாமே பாருங்க. காக்கி யூனிஃபார்ம் போட்டு வேலை பார்க்கக்கூடிய நபர்கள் இவங்க எல்லாத்துக்குமே நல்ல ஒரு எதிர்காலம் அனுகூலமா அமையக்கூடிய நேரம். அதாவது இந்த மிருக, அதாவது இந்த சித்திரத்துல பிறந்தவங்களுக்கு சூப்பரான ஒரு டைமை அமைச்சு கொடுக்குறார். வரக்கூடிய கன்னி ராசி அன்பர்களுக்கு வரக்கூடிய எதிர்காலம் எல்லாமே மிகப்பெரிய ஒரு வெற்றி உள்ள எதிர்காலமாகவே அமைகிறது.